பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். வேதாகமத்தில் சங்கீதம் அறுபத்தி ஏழு அண்ணா ஆறாவது வசனம், பூமி தன் பலனை தரும் தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் பூமியில் வேலை செய்கிற மனிதர்கள் தான் நம்ம எல்லாருமே. இன்றைக்கு விவசாயிகளை குறித்து நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். ஒவ்வொரு விவசாயிகளும் அவர்களுக்கென்று இருக்கிற அந்த நிலத்துல அவர்கள் போய் அந்த விதைகளை விதைக்கவில்லை என்றால் இன்றைக்கு நம்ம வீடுகள் ஆகாரம் கிடையாது. விவசாயிகள் அதிகாலை ஏந்திரிச்சு அவர்களுடைய உடல் பலவீனத்தை பார்க்காமல், அவருடைய குடும்ப சூழ்நிலையை பார்க்காமல், சாப்பாடு அவர்களுக்கு சமைத்திருக்கிறார்கள் இல்லை என்று பார்க்காமல், ஏதோ பழைய கஞ்சிகள் எடுத்துக்கொண்டு விவசாயிகளுக்கு அந்த விவசாய நிலத்திற்கு கடந்து சென்று அந்த இடத்துல அவர்கள் கைகளில் அவர் பக்குவப்படுத்தி பத்திரப்படுத்தி வைத்த விலை விதைகளை அவர்கள் விதைக்கிறார்கள். எனக்கு அருமையான விவசாயி குடும்பங்களே, நீங்கள் கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. சில இடங்கள் வானம் பார்த்த பூமி என்று சொல்வார்கள். மழை இல்லாதனால், வெயில் கொடுமையினால, தண்ணீர் இல்லாதனால வ நிலங்கள் எல்லாம் வறண்டு போய் கிடக்கும். ஆனா இன்றைக்கு தேவனாய் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வருகிறது. நீங்கள் விதைக்க வேண்டியதை விசுவாசத்தோடு வானத்தை பார்த்து தேவனுக்கு நன்றி சொல்லி அந்த விதையை விதைங்கள். ஒவ்வொரு விச விசுவா ஒவ்வொரு விவசாயியும் விதையை விதைத்து விட்டு அதை தோண்டி தோண்டி நீங்க பார்ப்பதில்லை. இது வளர்ந்துருச்சா, வேர் விட்டுருச்சா, இன்னைக்கு வளருமா நாளைக்கு வளருமா அப்படி என்று பார்ப்பதே இல்லை. விசுவாசத்தோடு நீங்கள் விதைத்து விட்டு அதை சுற்றி தண்ணீர் பாய்ச்சுகிறீர்கள். என் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் விதைத்த நிலத்தில் அவருடைய ஆசீர்வாதத்தின் மழையை பரலோகத்தின் பொழிய செய்து நிச்சயமாக அதோட பலனை நீங்கள் காண்பீர்கள். வேதம் என்ன சொல்லுது பாருங்க, தேவனாகிய எங்கள் தேவனை எங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி. இன்றைக்கு நீங்கள் விதைத்த விதைகளுக்கு என் தேவனாய் கர்த்தர் அதற்குரிய ஆசீர்வாதத்தை அவர் உங்களுக்கு தரப்போகிறார். நீங்கள் கடினமா உழைக்கிற உழைப்பாளிகள், உங்களுடைய உழைப்பில் என்றால் இன்றைக்கு எந்த வீடுகளும் அரிசி, பருப்பு, மளிகை சாமான்கள் இருக்கவே இருக்காது. விவசாயிகளுடைய குடும்பங்களையும் விவசாய நிலங்களையும் என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஈசாக்கு விதைத்தான், பஞ்ச காலத்திலும் விதைத்தான், நூறு மடங்கு அறுவடை கண்டான் வேதம் தெளிவா சொல்கிறது. ஏனென்றால் நிலமானது கர்த்தருடையது, பூமியானது கர்த்தருடையது, பூமியின் அது நிறைவே என் தேவனாகிய கர்த்தருடையது. நீங்கள் விதைக்க வேண்டியது உங்களுடைய வேலை. நீங்கள் விதைத்து விட்டு தேவனுக்கு நன்றி சொல்ல தொடங்குங்கள். அந்த நிலத்துல தண்ணீர் பாய்ச்சுங்கள். அந்த நிலத்திற்கு என்னென்ன ஆஹ் மர என்னென்ன வளங்கள் வேண்டுமோ அதையெல்லாம் வாங்கி கரெக்டான நேரத்தில் போடுங்கள். என் தேவன் அதன் பலனை உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் எல்லைகளை பெருக செய்வார். உங்கள் வீட்டில் களஞ்சியங்கள் பெருகும். அநேக குடும்பங்களை இன்றைக்கு பட்டினி இல்லாமல் அரிசி இருந்தால் போதும், கஞ்சி வைத்து சமைத்து சஞ்சி வைத்து குடித்து விடலாம், துவையல் எடுத்து சாப்பிட்டு விடலாம், சாப்பிட்டுட்டு தூங்கலாம் என்று சொல்லி நிம்மதியா இருக்கிறார்கள் என்று சொன்னார். இன்றைக்கு விவசாய குடும்பங்களை நம்பிதான். விவசாயம் நம் தேசத்தில் இல்லை என்றால், நம்முடைய இந்திய தேசத்தில் விவசாயிகள் இல்லை என்றால் இன்றைக்கு எல்லா வீடுகளும் பட்டினி தான், எல்லா வீடுகளும் பட்டினி தான். பிரியமானவர்களே, இந்த விவசாயிகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உங்க விவசாய நிலங்களையும் என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து பூமி தன் பலனை தரும் என்று இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தை பரலோகத்திலிருந்து வருகிறது. இந்த வார்த்தை உங்களுக்கு தான். என் தேவனாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர்களுக்கு விசுவாசம் வளரட்டும் ஏசப்பா. மழை இல்லையே, வெயிலா இருக்குது என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கிறவர்களுக்கு இன்றைக்கு வார்த்தை உற்சாகமூட்ட வார்த்தையா இருக்கட்டும். அவர்களுடைய சரீரங்களுக்கு ஆரோக்கியத்தையும் பலனையும் கொடுங்கப்பா. இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகள் பலன் கொள்ளட்டும், விசுவாசம் வரட்டும், தைரியம் வரட்டும் இயேசுவின் நாமத்தினால. அப்பா, விவசாய குடும்பங்களை ஆசீர்வதித்து அந்த நிலங்களை பரலோகத்தின் என் தேவனாய் கர்த்தர் வானத்தை திறந்து மழையை பொழிய செய்து கர்த்தாவே வயல் நிலங்கள் எல்லாம் செழிப்பாகட்டும் இயேசப்பா. வறண்ட நிலங்களுக்கு நீர் பாய்ச்சுகிற தேவன் நீர் பாய்ச்சி அவைகளை வளர செய்து அதற்குரிய பலனை அந்த விவசாய குடும்பம் எடுத்துக் கொள்வதில்லப்பா. விவசாயி விதைத்து அதை வளர செய்து அதை அறுவடை செய்து அப்பா ஏழை எளிய ஜனங்களுக்கு மட்டுமல்ல பணக்கார் முதற்கொண்டு எல்லாரும் புசிக்கிறார்கள் தப்பனே. இந்த குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. விவசாய குடும்பங்கள் ஆசீர்வாதமாய், பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். அப்பா, இவர்களுக்கு இன்னும் ஆரோக்கியத்தையும் பலனையும் விசேஷத்த ஞானத்தையும் கொடுங்க இயேசப்பா. அந்தந்த காலத்தில் அந்தந்த பயிர்களை விதைக்க அதை வளர செய்ய கர்த்தருடைய ஆவியானவர் பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுப்பீராக. தொடர்ந்து இந்த குடும்பங்களை ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரோசாரி. ஆமென், ஆமென், ஆமென்.